மெல்ல கையை போ கை போக போயிடாம நறுக்குங்க.
நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் கை நடுக்குது. அது வரைக்கும் நான் பாட்டுக்கு ஒழுங்கா வந்து நறுக்கிட்டு இருப்பேன்.
ஒரு கொ ஒரு கொய்யாக்கா வேகமாக நறுக்க முடியுதா? ஒரு நிமிஷம் முடிகிறவங்களுக்கு டக்கு டக்குன்னு நறுக்குனீங்கன்னா நறுக்கிறீங்களா?
காய்ப்பா.
கை போயிடாம தங்கம்.
ம். ஆமா. ஐயோ!
என் கத்தி வந்து பதம் இல்லை, மூக்க தக்காளியவே பத்து விட்டு விட்டு அல்ல வின்ன.
நல்ல பின்ன. <laughs> ம். பரவால்ல. ஒரு க கொ கொய்யாக்கா வாங்கிட்டு வந்து, அ அத நறுக்கி சாப்பிடணும்னா, அத கழுவி இந்த எங்க முத்தே கழுவிட்டு வாங்க.
ஆ
சரி கழுவிட்டு வந்தேன். திருப்பி கத்தி எடுத்துட்டு வாங்க.
அப்படியே கழுவ போறீங்களே, இந்த கத்தியும் கிண்ணத்தையும் எடுத்துருவாங்க.
சரி எடுத்தேன்.
எடுத்துட்டு வந்து
எடுத்துக்கிட்டு இருக்கும்போது, அந்த கிண்ணத்தையும் எடுத்துட்டு வந்துருங்க. அப்புறம் எப்படி போட்டு திம்பீங்க? நானா திங்க போறேன்?
அப்புறம் அப்புறம் மெயினாக பொடி இதையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த பொடி யார் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
நம்ம தமயந்தி அம்மா அவங்க வந்து மலேசியாவில இருந்து கொடுத்து விட்ட பொடி.
தமயந்தி அம்மா குடுத்தாங்க. ம ஆமா.
அந்த பொடி இருந்ததுலேருந்து வெறும் கொய்யாக்காதான் நான்.
வெறும் கொய்யாக்காதான் பொடிய போடத்தேன், திங்கத்தேன் வச்சுக்கிட்டு, ம் நல்லா தான் இருந்துச்சு.
ஆ
நல்லா சூப்பரா இருக்குங்க. உண்மையிலேயே சூப்பரா இருக்குது. போன காரியம் முடிஞ்சிருச்சு. அ பேங்க்ல போன காரியம். ஆ ரொம்ப நேரம் உட்கார வச்சுட்டாங்க பேங்க்ல. அதுதான் ஒரு பெரிய ஒரு சங்கடமா இருந்துச்சு. ஏன்னா நெறைய பேர் எக்கச்சக்கமான பேரு இன்னைக்குன்னு பார்த்து பேங்க்ல உட்கார்ந்துகிட்டே இருந்தாங்க. என்னம்மா?
பேசுங்க,
வா இங்கிட்டு வா நீயும். நீ இல்லாம நான் எப்படி சாந்தா?
பேசிட்டாங்க. பேசுங்க பேசுங்க, பரவாயில்ல பேசுங்க. அப்புறம் நிறைய பேர் ஒன்று கேட்டிருந்தாங்க, எக்கா அண்ணன் படிச்சிருக்கிறது என்ன, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
ம்.
நிறையா டைம் நம்ம சொல்லிட்டோம்.
ஆமா. நான் படிச்சிருக்கிறது என்னன்னா, டிப்ளமோ முடிச்சிருக்கிறேன்.
இருந்தாலும் ஆ டிப்ளோமில் என்ன கோர்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
அ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறேன்.
ஆனால் ஒரு ஆட்டோ கூட மொபைல் பண்ண தெரியாதுங்க.
<laughs> ஏம்மா ஆட்டோமொபைல்னா என்னன்னா மொபைல் கிடையாதும்மா.
ஒரு ஆட்டோ கூட ரிப்பேர். ஆ ஆ
ஆட்டோ வந்து அ அதெல்லாம் டீசல் இன்ஜின் இதுல மாரிலாம் இருக்கு பாத்தியா?
ஆ
இந்த மாரி இன்ஜின் எல்லாம் கழட்டி மாட்டுறது தான் வேல.
ஆ ஆனால் எங்கள் வீட்டு வண்டி இன்ஜின் கலட்டினா நாங்கள் ஒர்க் ஷாப்புக்கு தான் போவோம்.
அதுதான் அதுக்கு தான் படிச்சிருக்குது. ஏம்மா என்னம்மா அதுக்காக தியரியில படிச்சதுக்கும், பிராக்டிகலா பண்றதுக்கும் நெறைய வித்தியாசம் இருக்குதுல்ல.
ஓ, அப்புறம் ஏன் ஆட்டோமொபைல் இன்ஜினியர்னு பேர் வருதுன்னு கேட்குறேன்.
அட தெரியாம வச்சுப்புட்டேன்மா ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ன்னு விடுமா. தெரியாம நான் எனக்கு குடுத்துட்டாங்க இந்த பட்டத்த. வேணா டிகிரிய திருப்பி குடுத்து வந்துரவா போயி?
இல்லடி கேட்டேன்டி,
ஆ. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எட்டாம் கிளாஸ் முழுசாக முடிக்கல, அவ்வளோதான்.
ஆ. எட்டாம் கிளாஸ். ஆனா எட்டாம் கிளாஸ்ன்னு பேரு தாங்க.
ஆ
ஆனா எட்டாம் கிளாஸ் படிச்சாலும் ஆளு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இதெல்லாம் மிஞ்சிருவாங்க.
ஆ கிரிமினல் மைண்டு நிறையா இருக்குது.
ம். பொதுவா அல்ல பொதுவா நான் நெறைய பேர்ட்ட கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னன்னு கேட்டாக்க, இந்த படிக்க சாரி கத்தி.
ஆ
படிச்சாலும் அதாவது படிச்சவங்களை காட்டிலும் இந்த படிக்காதவங்களுக்கு வந்து அதுக்காக படிச்சவங்க எல்லாத்துக்கும் இது இல்லையான்னு கேட்காதீங்க. திறமைய வைஸ் நான் சொல்றேன் நானு. இந்த படிச்சிருந்தாலும் நம்மளுடைய திறமைய யூஸ் பண்றது கொஞ்சம் கம்மி தான். ஆனா படிக்கலைனாலும் திறமை ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க நெறைய பேர் இருக்கிறாங்க. என் வாழ்க்கையில நான் நெறைய பேர பார்த்திருக்கேன் அந்த மாரி. திறமை அ அதாவது படிச்சவங்க தன் திறமையால ஒரு இருபதாயிரம் சம்பாரிச்சாங்கன்னா, படிக்காதவங்க த- அவங்களுடைய திறமையா இருக்கிறவங்க, படிக்கலைனாலும் திறமையா இருக்கிறவங்க நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் மாசம் சம்பாதிக்கிறோம்னா ஊர்க்காரங்களே எடுத்துக்கோங்களேன்.
ம்
நம்ம படிச்சு நம்ம மாசம் மாசம் ஒரு வேலைக்கு போய் காலையில அஞ்சு மணில இருந்து காலையில எட்டு மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துப்புட்டு அங்கிருந்து மாசமானாக்க இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரமே வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அஹ் முப்பதாயிரம் நாற்பது முப்பதாயிரம் வாங்குறோம். வாங்கி எண்ணி எண்ணி மாச சம்பளம் தான் கொண்டு கொடுத்தோம்னா, வீட்டிலேயே உட்காந்துருக்கவங்க படிக்காத பொண்ணுங்க திறமையா ஒரு பத்து பேர் குழு சுய உதவிக்குழு மாதிரி கூட்டி அதுல ஒரு கமிஷன், அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு ஒரு சீட்டு மாதிரி போட்டு ஏழை சீட்டு நடத்தி பத்து பத்து ரூபாயா அதுல சேர்த்து சேர்த்து பார்த்தா கடைசியில அதே மாதிரி மாசம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அவங்களும் கொண்டு வந்து போட்டுருவாங்க. நான் நிறைய வீட்டுல நம்ம ஊர்ல அந்த மாதிரி பார்த்திருக்கிறேன். என்னடா இது மாங்கு மாங்குன்னு அஞ்சு மணி காலைல எட்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு வந்தாலும் அவர் முப்பதாயிரத்து இருபத்தஞ்சாயிரம் தான் கொடுக்காரு. இவங்க வீட்டிலேயே உட்கார்ந்து இருந்தாலும் மூளை திறமையால அவங்க அந்த சம்பாத்தியம் பண்ணிடுறாங்களேன்னு நினைச்சு ஆச்சரியப்பட்டிருக்கேன் நம்ம ஊர் பொண்ணுங்களை எல்லாம். கண்டிப்பா அந்த திறமை வந்து படிப்புன்றது வந்து இதுக்காக மட்டுமே தவிர, நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்காக மட்டுமே தவிர, அனுபவ படிப்புல செயல்படுற பொண்ணுங்க நம்ம ஊர்ல எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க இப்பவும்.
ம்.
இங்கிட்டு வாமா, நானே படிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
Right right.
வணக்கம்.
நீ கை காமிச்சு கை காமிச்சு ஓட்டுவாங்கம்மா.
ஓட்டு வாங்கம்மா, நீ வாட்டுக்கு ஓட்டுவாமா, எந்த எலெக்ஷன்லமா நிக்கிற அப்படின்னு கேட்க போறாங்க.
வாங்க கொய்யாக்காய் சாப்பிடலாம்.
கொய்யாக்கா சாப்பிட நாங்க கிளறி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு போதும் போதும். ஏங்க எங்க மாமனார் சொல்லுவாரு, ஏதாச்சும் வச்சோம்னா இங்க வந்த புதுசுல எங்க மாமனார் ம் இங்க வந்து போதும் அப்படின்னா மலையாளத்துல வந்து மதி அப்படின்னு அர்த்தம்.
கொய்யாக்காய் பொடி மதி மதின்னு.
அப்ப அவங்க என்ன சொல்லுவாருன்னா, இங்க வந்த புதுசுல சாப்பாடு ஏதாச்சும் வச்சாங்க மதி மதியும் பண்றாங்க, இவரையும் இவரு எப்படிடா மலையாளம் கத்துக்கிட்டாரு அப்படின்னு நானா நினைச்சுக்கிருவேன்.
இவருக்கு மலையாளம் தெரியாதுங்கிறது எங்களுக்கு ஒரு நல்ல இதா போச்சு. உடனே நாங்க பெரிய மலையாளக்கார கொடுக்கும் மாதிரி ரெண்டு பேரும் அப்பா சாய எடுக்கட்டா பகுதி தானே.
எங்க என்னைய வச்சுக்கிட்டே மலையாளம் பேசிக்குவாங்க. அப்பா சாயா எடுக்கட்டா அப்படின்னு நினைச்சிட்டேன். அவர் வந்துட்டு சாயா கொடுத்தா அப்படிம்பாரு. நான் அப்படி பார்ப்பேன், என்னமோ உங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் கேரளா மாதிரியும் மலையாளத்திலேயே தான் அப்பா மகளும் பேசிக்கிறாங்க, நமக்கு தெரியாது, நம்மளுக்கு திட்டுறாங்களா அப்படின்லாம் நான் நினைச்சுக்குவேன்.
ஆமா.
ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, உம் இது என்ன கேட்டிருந்தாங்கம்மா, மறந்துட்டியா?
நல்லா நல்லா கேட்டாங்க.
நல்லா நல்லா கேட்டாங்களா? அப்படிலாம் நல்லா நல்லாலாம் கேட்க மாட்டாங்க. பசங்களை நீங்க வியாபாரத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி கடை இருக்கு. அப்போ அவங்க கடை ஆறு மணி வரைக்கும் அவங்க இருப்பாங்கன்னா, பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே நேராக கடைக்கு வந்துருவாங்க. அவங்க ஆறு மணில அங்கே இருந்து நைட் பத்து மணிக்கு தான் பசங்க வீட்டுக்கு வருவாங்க. நான் ஆறு மணிக்கு போயிடுவேன். அதனாலதான் கேட்கிறேன், உங்க பசங்க உங்க கூட என்னைக்காவது வியாபாரத்துக்கு வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
உங்க பசங்க வர்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிக்கிறேன். நல்ல பழக்கம். பத்து மணி வரை கடையில் நின்று நமக்கு ஒத்துழையாக இருக்கிறது நல்ல பழக்கம். அது சூப்பர் பழக்கம். அதனால தான் நான் கைத்தட்டி உங்களுக்கு சூப்பர்னு சொல்லியிருப்பேன். நல்ல குட்டிங்க. என் பசங்களை நாங்கள் கூப்பிடலை. எங்கள் பசங்களை நாங்கள் இது வரைக்கும் கூப்பிடல. கூப்பிட்டா வந்திருப்பானுங்க. சின்ன பிள்ளையில அவங்களா கேட்டானுங்க கொஞ்சம் வளர்றதுக்கு முன்னாடி, அம்மா நாங்களும் வரட்டா நாங்களா வரட்டான்னு. நாங்கள் க வேலைக்கு கூட்டிகிட்டு போக வேண்டாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு எந்த வண்டிக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. பகுதி ஃபுல்லாக நான் கவர் பண்ணிடுறேன்.
அப்ப பசங்க கேட்கும் போதெல்லாம் நாங்க வண்டி வாங்கல அவ்வளவா. என்ன வண்டி வாங்க பஸ்ல தான் போய்கிட்டு இருந்தோம்.
ஆமாம், பஸ்ஸு பஸ்ஸு இப்போ வண்டி வாங்கின நாள்ல இருந்து கேட்பானுங்க. நாங்கள் ஒரு நாள் கூட ஒரு பொழுது கூட இன்னும் கூட்டிகிட்டு போனது கிடையாதுங்க. ஆனால் நாங்கள் வியாபாரம் போடுற கடைகள் தெரியும் தம்பிகளுக்கு.
அது தெரியும் பசங்களுக்கு.
அந்த ரோட்டு வழியாக போகும்போது காமிச்சிருக்கோம். ஒரு டைம் வண்டியில் கூட்டிகிட்டு போய் காமிச்சிருக்கோம். வியாபாரத்துக்குன்னு இதுவரை கூட்டிகிட்டு போனதில்லை. அது மாதிரி பழசு இது வரைக்கும் அவங்க தெரிஞ்சதும் கிடையாது. இப்போ நாங்கள் வியாபாரம் இங்கே கோட்டைஸில் இருக்கும்போது காந்தி அண்ணன் கடைன்னு நம்ம கோட்டைஸ்க்கு எதிர்த்தாப்புல இருக்கு பார்த்தீங்களா, அந்த கடையில் சரக்கு தூக்கும்போது நாங்கள் வியாபாரம் விட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டோம்னா அந்த கடைக்கு வந்திருக்கானுங்க.
கடைக்கு வந்து உட்கார்ந்திருப்பாங்க.
கடைக்கு வந்து நின்று பார்ப்பானுங்க, உட்காந்து பார்ப்பானுங்க.
நாங்க தெரியாம நின்னு பார்ப்பாங்க.
ஆனால் தெரிய தெரியாது அவங்களுக்கெல்லாம். தெரிய சொல்லி கொடுத்ததும் இல்லை, தெரிய தெரியவும் தெரியாது. நம்ம கஷ்டத்தை நான் அவங்களுக்கு கொண்டு போகலை நாங்கள், அதுதான்.
ஆமா. இன்னொன்னு அது என்னன்னு கேட்டாக்கா, இங்க கேரளாவ பொறுத்தவரைக்கும், அ இப்போ ஒரு கடையிலேயே இப்போ நம்ம ஒரு டீ கடை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடையில நின்னோ, ஒரு ஹோட்டல் வச்சிருக்க கடையில நின்னோ, சின்ன பையன் நம்ம பிள்ளைங்க வந்து சின்ன ப வயசு இத்தன பதினெட்டு வயசுக்கு உள்ள இருக்கிறவங்க, அ வந்து நின்னு வேல பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, ம் வர்றவங்களே சத்தம் போடுவாங்க. சின்ன பையன வச்சு நீ என்ன வேல பார்த்துக்கிட்டு இருக்கிற? அவன ஸ்கூலுக்கு அனுப்பாம, நீங்க இந்த மாரி வேல பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் குடுப்பேன் அப்படின்ற மாரிலாம் சொல்லுவாங்க. அதே மாரி நாங்க நெறைய பேர பார்த்துருக்கிறோம். நம்ம வியாபாரிகள் வந்து அந்த லீவு நாளுல அ ஸ் அ ஊர்ல இருந்து பசங்கள கூட்டு வந்துருவாங்க. அப்ப அவங்க வீட்ல அவங்க என்ன இப்ப கணவன், மனைவி ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. பையங்க ஒரு பையனா இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அ ஸ்கூல் டயத்துலலாம் அங்க அவங்க அம்மா, அப்பா அவங்க தாத்தா, பாட்டி வீட்ல வளருவாங்க. லீவ் நாளுக்கு இங்க கூட்டிட்டு வருவாங்க. இங்க கூட்டிட்டு வந்து அவங்க அவங்க கூட பையன கூட்டிட்டு போனாலும், நெறைய பேர இங்க உள்ளவங்க திட்டி நான் பார்த்திருக்கிறேன். சின்ன பையன கூட்டிட்டு வெயில்ல நீ என்ன வியாபாரத்துக்கு கூட்டிட்டு திரியிற? நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் குடுத்துருவேன். இனிமே கூட்டிட்டு வராதன்னு நெறைய பேர் சொல்லி நான் கே பார்த்திருக்கிறேன் நெறையா. அதனால இங்க உள்ளவங்க வந்து ஒரு சின்ன பிள்ளைங்க வந்து வேல பார்க்கக்கூடாது. பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க தான் இந்த மாரி கடைகள் கிடையில நிக்கணும், செய்யணுன்றதுல ரொம்ப கட்டுப்பாடா இருப்பாங்க. அதனால பெரும்பாலும் இங்க எந்த கடையிலயும் சரி, எந்த வியாபார இதுலயும் சரி, சின்ன பிள்ளைங்க நிக்கிறத பார்க்கவே முடியாது. சும்மா ஜாலிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் அங்கனக்குள்ள நின்னு அரட்டை அடிச்சுட்டு வருவாங்களே தவிர, வேலைன்னு பார்த்துட்டா இத்தன வயசுக்கு மேல தான் வேல பார்க்கணுன்றது இங்க ஒரு மா ஒரு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சட்டமா இருக்குது இந்த கேரளாவ பொறுத்தவரைக்கும். அதனால அதனால நீங்க சட்டம் இருந்தனால தான் கூட்டிட்டு போகாம இருந்தீங்களா? இல்லாட்டி கூட்டிட்டு போயிருப்பீங்களான்னு கேட்காதீங்க. எங்களுக்கு அது தோணல. நாங்க போய் வியாபாரம் பார்க்கிறது, நாங்க பாட்டுக்கு வந்துகிட்டு போய்க்கிட்டு இருக்கோமே, நம்ம ஜாலியா போய்க்கிட்டு இருக்கும்போது, பிள்ளைங்கள எதுக்கு அதுல இழுத்துக்கிட்டு, அப்படி என்ன நம்மளால பார்க்க முடியாத வேலையா? ஐயோ! அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கடான்னு சொல்ற மாரியான வேலையும் நாங்க பார்க்கல. கண்டிப்பா அதுதான் உண்ம. அதனால நாங்க அத எதிர்பார்க்கவும் இல்ல. ஆனா கூப்பிட்டுருந்தா நெறைய சின்ன பிள்ளைகள கேட்பாய்ங்க. அப்பா நாங்களும் வர்றோம், அம்மா நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. பிரகதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, கால கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பா. விடவே மாட்டா. நானும் வர்றேன், நானும் வர்றேன். என்னதையாவது பிஸ்கட் அது இதுன்னு என்னத்தையாச்சும் குடுத்து ஏமாத்தி பிடிச்சிட்டு நாங்க அப்படியே சுத்தி மட்டி ஓடிருவோம் நாங்க எப்படியாச்சும் வியாபாரத்துக்கு. அந்த மாரி தான் நடந்திருக்கே தவிர,
வியாபாரத்துக்கு கொண்டு போனதில்லை, அது ஒன்று. இன்னொன்று, பசங்க கல்யாணம் பண்ணுறவங்க ரொம்ப பாவம், பொண்டாட்டியை தான் ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க. ஏன்னா எல்லா வேலையும் பார்க்க விடாமல் உங்கள் பிள்ளைங்க வீட்டு வேலைகளையும் நீங்களும் சேர்த்து பார்க்குறனால வரப்போகிற பொண்டாட்டிக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் சும்மாங்க. அதாவது வயசு வரும்போது கண்டிப்பாக வேலை பார்த்துக்குவாங்க. எங்கள் மாமியா வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரு அவர் தனியாக இருக்கும்போது அவர் ட்ரெஸ்ஸு அவர் இதெல்லாம் துவைச்சுக்குவார். எங்கள் மச்சாண்டாரும் எங்கள் கொழுந்தனாரும் ஒரு த சாப்பிட்ட பிளேட்டை கூட கழுவி வச்சது கிடையாதான். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுகளில் கண்டிப்பாக அவங்க பிளேட்டுகளை கழுவி வச்சுருவாங்க. சம்சாரத்துகளுக்கு முடியலைன்னா அவங்களால ஏதோ என்ன வேலை செஞ்சு உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை செஞ்சுருவாங்க.
முடிஞ்ச உதவியெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏன்னா குடும்பம்னு வரும்போது நம்ம ஒரு பிள்ளைகளுக்கு அப்பாவா ஆகும்போது அதுக்கான ஒரு மெச்சூர் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துடும். தான் வீட்டில் நம்ம கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கும் போது முடியலையா நம்ம தான் பார்க்கணுங்கிற ஒரு தாட்டை அவங்களுக்குள்ள வந்து செஞ்சுருவாங்க. அந்த இதுதான் அதுக்கு எடுத்துக்காட்டு. நான் என் பையனை எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் பசங்க நான் இருக்கும்போது சாப்பிட்ட பிளேட்டை கூட நம்ம கழுக யோசிக்க விட அவங்கள கழுக விட மாட்டேன். அதான் நிஜம். அவங்க சாப்பிட்டுட்டு போன உடனே பொசுக்குன்னு நான் வாங்கிட்டு வந்து நான் கழுவி வச்சிருவேன்.
நீங்க கழுவுங்கடான்னு நான் அவங்கள கட்டாயப்படுத்துனதும் கிடையாது. அவங்க அதை நான் எதிர்பார்க்கறதும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நாங்க இல்லாம ஒரு டைம் இப்போ ஊருக்கு போயிருந்தோம்.
ஊருக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த பத்திரப்பதிவுக்காக போயிருந்தோம்னு சொன்னேன் பார்த்தீங்களா?
இப்ப இப்ப நான் பயந்து பயந்து சொல்லிட்டு போயிருந்தேன்.
ம்.
தங்கம் டீ வைக்கிறா இருந்தா இப்படி வைக்கணும், இப்படித்தான் கேஸ் ஆன் பண்ணி இப்படி வைக்கணும். அப்ப என்கிட்ட காது கொடுத்தே அவன் கேட்கல. ம் ம் ம். ஆனா நான் வரும்போது நான் எப்படி வீட்டை நீட்டா வச்சிருந்தேனோ அவ்வளோ நீட்டா பாத்ரூமா இருக்கட்டும், அடுப்படியா இருக்கட்டும், அடுப்பை துடைக்கிறதா இருக்கட்டும், ஆஹ் எல்லா வேலையும்.
அவ்வளோ சூப்பரா வச்சிருந்தான்.
அதே மாதிரி சேச்சி தான் அந்த டைம்ல சாப்பாடு கொடுத்தாங்க. நம்ம மணி சேச்சி தான் சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. அந்த சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட்டுட்டு மறுநாள் அந்த சாப்பா பாத்திரத்தை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அந்த பாத்திரத்தை அவ்வளோ நீட்டா தேய்ச்சி கழுகி கொடுத்துருக்கான். ஆனா தேய்ச்சி கழுகுன இடம் வீடெல்லாம் சிந்தி போட்டிருக்கானான்னு பார்த்தேன். அதெல்லாம் இல்லை, அவ்வளோ கிளீனா அந்த பாத்திரம் தேய்க்கிற அந்த சகிரியை கூட நல்லா நீட்டா சூப்பரா வச்சிருந்தேன்.
<chuckles>
அப்பையில இருந்து எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு, நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்துதான் வளர்ந்துருக்குங்க, நம்ம சொல்லி கொடுக்க தேவையில்ல, பார்த்தே கத்துக்கிருச்சுங்க அப்படிங்கிற ஒரு எனக்கு இது வந்துருச்சு. என் பிள்ளைங்களுக்கு கேஸ் பத்த வைக்க தெரியாது உண்மையை சொல்ல போனா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சோத்துக்கெல்லாம் அப்படி கம் கமுத்து விட்டு இருந்தேன்னா அந்த சோறை நிமித்து தான் சாப்பிடணும்னு தெரியாது. நான் பெருமைக்கு சொல்லலைங்க, அதுதான் நிஜம்.
<laughs>
ஏன்னா நாங்க எல்லாரும் சுத்தி பார்க்க போயிருக்கோம், நானு பிரகதி சேச்சி எல்லாரும். இவன் ஃபோன் போட்டுட்டு, அம்மா சோறு வைக்காம போயிட்டீங்களே, சோறு இல்லையே, ஒரு இருபது ரூபா ஏத்தி விடுறீங்களா, நான் போய் கடையில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு அப்பாட்ட சொல்றாங்க. இல்லப்பா அம்மா சோறு வடிச்சு வச்சுட்டு வந்திருக்கு பாரு, கஞ்சி காலத்துல வடிச்சிருக்கு பாருங்க. ஓ வடிச்சிருக்கா, நான் பார்க்கல, இப்ப பாக்குறேன், இதை எப்படி செய்யறேன்னு நிமித்து உதறி இப்படி குலுக்கிட்டு நீ உள்ள தூக்கி வச்சுக்கப்பானதுக்கு வழுக்குதுமா
அதாவது அந்த களத்துல தான் அப்படித்தான் சோறு வடிச்சு அப்படித்தான் வச்சிருப்பாங்கன்றதே அவங்களுக்கு தெரியாம இருந்துச்சு.
வடு அவனுக்கு தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. அதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கப்புறம் தான் இந்த வீட்டை நீட்டா பாத்துக்கிட்டதெல்லாம் அவன். அதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் வயசு மெச்சூர் ஆகவும் அவனுக்கு தெரிஞ்ச, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அனுபவம் அல்ல இப்ப பதினேழு வயசுல அவனுக்கு இருக்கிறது. இப்ப அவன் எந்திரிச்சு அந்த பாத்துக்கிறான் பாத்தீங்களா
அப்போ டீ போடுறதா இருக்கட்டும். இப்போ ஒரு டீ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டீ எல்லாம் போட்டானாக்கா, டீய போட்டு அது கிளாஸ்ல ஊத்தி அவங்க ரெண்டு பேரும் இருந்தப்ப, டீ போட்டு அத கிளாஸ்ல ஊத்தி ரெண்டு பேத்துக்கு தக்கன டீ போட்டு அத குடிச்சிட்டு மிச்ச டீ இருந்துச்சுன்னா, அத வெளியில இருக்கவங்களுக்கு பயலுகளுக்கு ஊத்தி விட்டுட்டு, அப்படியே கிளீன் பண்ணி, அத நல்லா வெளக்கி தேய்ச்சு கமுத்து வச்சுட்டு, அந்த மாரி அதுக்கப்புறம்லாம் ஸ்கூலுக்கு போயிருந்திருக்கிறாங்க நாங்க இல்லாதப்ப.
நாய்க்கு அதே மாதிரி ஆஹ் அதே மாதிரி அவன் மறுபடியும் நம்ம எதுக்கோ பத்திரம் பதியறதுக்காக போனப்பயுமே அது மூணு நாள் வந்து நாங்க வேறவங்கள்ட்ட சாப்பாடுக்கு ஏப்பிச்சுட்டு போயிருந்தோம்.
அதான் சொன்னேன்.
அவங்க சமைச்சு கொண்டாந்து கொடுத்துருவாங்க மூணு நேரம். அவங்களுக்குமே சம சாப் பிளேட்லாம் கழுவி கொடுக்கணும். அதையுமே அவன் நீட்டா செஞ்சிருக்கான். ஆஹ் அதுதான் நம்ம இருக்கும்போது பன்னெண்டு மணி வரை தூங்குறான், நம்ம இல்லாதப்ப அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடலாம். அதெல்லாம் சொல்லி கொடுத்து செய்யல, அதுவா வந்துருது. அதே தான் அவனுக்கு பரீட்சை டைம்ல நாங்க எழுப்புனதே கிடையாது. அவனா மூணு ஒரு
ஒரு ட்ரிப் கூட நாங்க எழுப்புனதே கிடையாதுங்க பரீட்சை ட்ரிப். எங்கள அவங்க தான் அவன் தான் தட்டி எழுப்புவான்.
ஆஹ்
ஏய் நான் எத்தன மணிக்கு நான் கண்ணு முழிச்சு கதவ தொறந்து பார்த்தாலும், அவன் படிச்சுட்டு தான் இருப்பான். ரெண்டு மணிக்கா இருக்கட்டும், மூணு மணிக்கா படிச்சுட்டு இருப்பான். நான் சொல்லுவேன், "ரொம்ப தூரம் நைட் ஃபுல்லா முழிச்சு படிக்க முடியாது. படிச்சத உன்னால போய் எழுத முடியாது. கொஞ்ச நேரம் தூங்குன்னு" சொல்லுவேன். "இல்ல இப்ப தான் எந்திரிச்சு வந்தேன்" அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சரி படிக்கிற டயத்துல படிக்கட்டும்னு. ஆறு மணி ஆயிருச்சுன்னா, "அம்மா ஆறு மணி ஆயிருச்சு. ஸ்கூலுக்கு போணும். எந்திரிங்கம்மா" அப்படின்னு சமைங்கன்னு சொல்லுவான்.
வேமா சமைங்க அப்படின்ட்டுருவான். ஆனா லீவு நாளைக்கு நாங்க உசுப்பு உசுப்ப தூங்குவான்.
தூங்கிக்கிட்டே இருப்பான்.
ஆஹ் நம்ம அவனுக்கு தேவைன்னு வரும்போது அவன் அவன் காரியத்தை கரெக்டா செஞ்சுக்கிறாங்கிறதுல நாங்க கிளியர் ஆயிட்டோம். ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்க அவங்க குடும்பம்னு வரும்போது தெளிவாயிருவாங்க, அவங்க ஒய்ஃபுக்கு ஹெல்ப்ஃபுல்லா ஆயிருவாங்க.
அதை நம்ம பார்க்கத்தான் போகிறோம். நான் பார்க்கத்தான் போகிறேன்னு நினைக்கிறேன். சரி, முடிஞ்சிச்சா?
ம்.
அதுக்கான கேள்விக்கு ரெண்டு கேள்விக்கே இழுத்துருக்கேன் போடு நேரம் முடிஞ்சிருச்சு.
எம்புட்டு நேரம்.
இல்லை சொல்லும்போது ஒன்றுன்னா வந்துடுது.
ம்.
மூணாவது கேள்வி என்னவா இருந்துச்சுடி தங்கம்?
அடுத்து. வீட்ட கட்டிப்பாரு, கல்யாணத்த பண்ணிப்பாருன்றது தான் உண்ம. இப்ப நீங்க வீடுன்றது வந்து நம்மளுடைய கனவுன்னு நீங்க வீடியோல சொல்லியிருக்கிறீங்க. அது வீடு இல்லாதவங்க, வீடு கட்ட முடியாதவங்க, லோன் கிடைச்சானாச்சும் கட்டணும்னு எதிர்பார்க்கிறவங்க எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு நீங்க டிஸ்கரேஜ் பண்ற மாரி நீங்க சொல்லாதீங்க. லோன்லாம் வாங்காதீங்க, கடன் வாங்கி கட்டாதீங்கன்ற மாரி சொல்லுங்க. நான் வந்து லோன் வாங்காதீங்கன்னு நாங்க சொல்ல கிடையாது. கடன் வாங்கி அதாவது இப்போ ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு நம்ம இருபது லட்ச ரூபா ஒரு நு ஒரு வீடு கட்டணும்னு ஒரு குறைஞ்சது ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சது இப்ப இருபது லட்ச ரூபாய்லாம் இருந்தா வீடு கட்ட முடியாது. உண்மதான். ஒரு இருபது லட்ச ரூபா நான் ஒரு அப்ராக்ஸிமேட்டா சொல்றேன். ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா, நம்ம கையில ஒரு பாதிக்கு பாதியாச்சும் நம்ம கையில இருக்கணும். பத்து லட்சம் நம்ம கையில இருந்துச்சுன்னா, பாக்கி பத்து லட்சத்த நம்ம கடன் வாங்கி கட்டுங்கன்னு தான் நான் சொல்றேனே தவிர, அல்லாம நீங்க கடன் வாங்கு, கடன் வாங்காதீங்க, நீங்க பேங்க்ல லோனே வாங்காதீங்க, அந்த மாரி நான் சொல்லவே கிடையாது. நான் என்ன சொன்னேன்னா, பத்து லட்சம் ரூபாய் அதிகமா கடன் வாங்கி, முழுசு முழுசா கடன வாங்கி வீட்ட கட்டிட்டு, பின்னாடி நம்ம அ நம்ம சந்தோஷத்த இழந்து ஓடணும். <tsk> அந்த இருபது லட்ச ரூபாய அடவைக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில அந்த ச- ஆடி பாடி கட்டுன வீட்ல அமைதியா இருந்து சந்தோஷமா நம்மளால குடும்பம் நடத்த முடியாத அளவுக்கு நம்ம ஓடி, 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 ஓடி இத கட்டுறதுக்கு தான் நேரம் சரியா இருக்கும். அதனால ஓவரா கடன் வாங்கி கட்டணும்னு நினைக்காதீங்க அப்படின்றத வச்சு தான் நான் சொல்லியிருந்தேன்.
கடன் இல்லாமல் நம்ம அதை ஒன்றுமே செய்ய முடியாது. எப்படி கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். அது லோனாக இருக்கட்டும், பக்கத்து வீடுகளாக இருக்கட்டும், எப்படி கடன் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம செய்கிற ஒரு தொழிலுக்கு தொழில் மொத்தம் கடனாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களோட குறிக்கோள்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பத்து லட்ச ரூபா தேவைன்னா குறைஞ்சபட்சம் ஏழு லட்ச ரூபா உங்கள் முதலாக இருக்கட்டும், மூணு லட்ச ரூபா கடன் வாங்க பாருங்கள். அப்போத்தான் நம்ம அந்த கடனை அடைச்சி ஸ்டெப் ஏறி முன்னேற முடியும். ரெண்டு லட்சம் தான் கையில் இருக்குது, எட்டு லட்சம் கடன் வாங்கினோம்னா அந்த கடனுக்கு வட்டி கட்ட தான் நம்மளால் முடியுமே தவிர பேலன்ஸ் வைக்கவே முடியாது.
ஆமா.
குறைஞ்சபட்சம் பேங்க்லையாக இருந்தாலும் ஒம்பது சதமானம் வட்டி கொடுக்கணும். ப்ரைவேட்டாக வாங்கினா ஒரு சதமானத்துக்கு குறைஞ்ச எவனும் வட்டி கொடுக்க போகிறது கிடையாது. ஒன்றரை வட்டினாலும் கொடுக்கணும். அதிக தொகை போனால் ஒரு வட்டி கொடுக்கணும், கம்மியான தொகைனா ஒன்றரை வட்டி கொடுக்க வேண்டி வரும். கூட சொல்லிட்டனோ எப்படியோ தெரியலை, அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. <laughs> ஆமா.
ஆனால் இருந்தாலும் நான் சொல்கிறேன், எதையுமே நம்ம கைக்குள்ளே அடங்குறதைத்தான் நம்ம பார்க்கணும். கைக்கு மீறி போச்சுன்னா அது நம்மளால் பிடிக்க முடியாது. நமக்கு எடுத்து கொடுக்க உதவுறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா த தடுக்கி விழுகும்போது தாங்கி பிடிக்க ஆள் இருப்பாங்க. ஆளே இல்லை, நம்ம தான் தப்பி தவறி எந்திரிக்கணும்னா அப்போ நம்ம நம்மளே பார்த்து தான் ஒரு ஸ்டெப்பு வைக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்காக சொல்கிறோம். தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க, பிடிச்சிருந்தா கடைப்பிடிங்க. ஏதோ நாங்கள் பட்டதை, நாங்கள் கடந்து வந்த பாதைகள், சில விஷயங்கள் நல்லது இருந்ததை உங்களுக்கு ஷேர் பண்ணோம். அது
அப்புறம் காலையில பேங்க்குக்கு போனது, நம்ம அந்த கேட்டது என்னாச்சுன்னுலாம் கேட்டிருந்தீங்க. போனோம். அந்த மாரி அ சாந்தா சொன்ன மாரி கிடையாது. நான் சொன்ன மாதிரி தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி இப்போ உங்களுக்கு எந்த செயின் வேணும் அத எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த பணம் இருக்கட்டும். பாக்கி நீங்க அடைச்சுட்டு நீங்க திருப்பிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நெறைய பேர் அக்காவோட மீன் டாலர் எங்க? மீன் டாலர் எங்கன்னு கேட்டனால மீன் டாலர திருப்பி கொண்டு வந்து கையில குடுத்தாச்சு.
ஆமாம், இந்த இருக்குது. இது மட்டும் திருப்பலைங்க, என் தங்கத்துட்டையும் நான் திருப்ப சொல்லிட்டேன்.
ம்.
இந்த இருக்கு போட்டிருக்காங்க பாருங்க, அவங்ககிட்டையும் திருப்பிக்கிட்டாங்க.
ம்.
இது ரெண்டையும் திருப்பிக்கிட்டு இன்னும் இருக்குங்க, என்ன கடை இருக்கு, நான் கடை இல்லாமல் இருக்கு.
திருப்பிக்கிட்டு இந்த கடன் இருக்கு. அதாவது அதத்தான் நான் சொல்றேன். நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கடன அடைக்கணும்னு நெனச்சு செய்யுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா மொத்தம்
ஆ நெறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உங்கள மாரி ஹஸ்பண்டும் கிடைக்கிறதும் அரிது. அதே மாரி சாந்தாக்கா மாரி ஒய்ஃப் கிடைக்கிறதும் அரிது. ரெண்டு பேரும் ஏதோ ஆண்டவனால நெறைய பேர் இப்பலாம் மெசேஞ்சர்ல சொல்லியிருந்தீங்க. வாய்ஸ்ல அ ஏதோ எப்படி சொல்றதுன்னா, ஏதோ போன ஜென்மத்துல அ வாழ்ந்து அ கொ கொதி தீராமன்னு சொல்லுவாங்க மலையாளத்துல. அதாவது போன ஜென்மத்துல வாழ்ந்து முழுசா வந்து ஆசை தீர வாழ முடியாம இருந்த ஜோடிகள் வந்து இந்த ஜென்மத்துல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசை ஆசையா, ஆசை ஆசையா சேர்ந்து ஆசை தீர வாழ்ந்து முடிங்க அப்படின்ற மாரி நம்ம பிறந்திருக்கிறோம். அப்படின்ற மாரி என்னென்னமோ சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு கரெக்ட்டா தெரியல.
இருக்கலாங்க. நான் அப்படித்தான். எனக்கு என்ன ஏ- ஏன்னே தெரியல அப்படி இருக்குது. ஏன் அப்படி இந்த வார்த்தை சொன்னனால நான் ஒரு கோ- கேள்வியும் சொல்லிடுறேன், டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு. ஏக்கா உங்களுக்கு க- எப்படிக்கா ஒரு மனுஷனால இவ்வளவு அன்பு வைக்க முடியுமா? ஆஹ் ஒரு மனுஷன் மேல இவ்வளவு அன்பு வைக்க முடியுமா?
ஒரு மனுஷன் மேல உங்க
நீங்க லவ் பண்ணி கல்யாணம் ஆகி பத்தொன்பது வருஷம் நடக்குது, நீங்க அங்கிட்ட அஞ்சு வருஷம் லவ் பண்ணேன்னு சொன்னீங்க. இந்த இருபத்தி நாலு வருஷத்துல ஒரு தவணை கூட உங்களுக்கு ராஜா அண்ணன் மேல ஆஹ் இந்த ஆளை போய் லவ் பண்ணவே தொலைஞ்சு இந்த ஆளு பின்னாடியே போக கூடாது அப்படின்லாம்.
அது சில நேரங்கள் கணவர்மார்களோட நம்ம சண்டை போடும்போது, ஏன்டா நம்ம லவ் பண்ணி கல்யாணம் அவர்கள் பண்ணணும் அப்படின்ற ஒரு சிந்தனை யாருக்கா இருந்தாலும் வரும். உங்களுக்கு அந்த மாரி வந்திருக்கான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆ அதுக்கு
நீங்க வரும்போது அந்த சண்டையத்தான் நினைக்கிறீங்க. நான் எப்ப சண்டை வந்தாலும் நான் நினைக்கிற ரெண்டே விஷயம் மட்டும்தான். ஆஹ் இவர் என் கூட சண்டை போட்டதை நான் நினைக்கவே மாட்டேன். என்னை அடிச்சிருந்தா கூட நான் இவர் பின்னாடி சுத்தினது, இவர் எனக்கு என்னெல்லாம் ஆஹ் எப்படி சொல்றாங்க பாசிட்டிவ், அதாவது கெட்டதை நினைக்காத நல்லதை நினை அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இவர்கிட்ட இருக்க நல்ல குணாதிசயங்கள், அந்த கோவப்பட்டதை மட்டும் விட்டுருவேன். அந்த அதுக்கு முன்னாடி எத்தனையோ வட்டம் என்னைய கொஞ்சிருப்பாரு, எத்தனையோ வட்டம் என்னைய நக்கல் பண்ணியிருப்பாரு, எத்தனையோ வட்டம் நிறைய செஞ்சிருப்பாரு. அதெல்லாம் நினைக்கும் போது அந்த கோவம் நமக்கு காணாம போயிடும். ஐயோ நம்ம தங்கம் தானே அப்படின்னு தோணிரும். அப்படி தோணி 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 எனக்கு அவர் மேல அதிக லவ் தான் வருதே தவிர ஒரு நாளும் எனக்கு இவரை வெறுக்க முடியாதுங்க. ஐயோ இவரை வெறுக்கணும்னா நான் மண்ணுக்கு போகணுங்க.
<laughs> நானே நெறைய தடவ கேட்டிருக்கேன். நானே நெறைய தடவ கேட்டிருக்கேன். அப்படி ஒரு வெறுப்பே வராதுன்னு. அது எனக்கு அது வந்து <clears throat> எப்படி சொல்றதுன்னா, ஆ எனக்கு இப்போ நெறைய தடவ சொல்லுவாங்க. இப்ப நான்லாம் டெ டெய்லி வ கொஞ்சுறேன். முத்தே, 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 முத்தேன்னு இருக்கிறேன் அப்படின்லாம் ப பண்ணும்போது, நான் இந்த மாரி உன்னைய வந்து டார்ச்சர் பண்ணலன்றதுனால உனக்கு அது உனக்கு ஒண்ணுமே ஒரு கோவம் வரலையா? என்னடா நம்ம தான் இப்படி போய் உருகி உருகி லவ் பண்றோம். உருகி உருகி பேசுறோம். இவர் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறார். உங்க மனசுல இருக்கிறது தெரியும் முத்தே. நீங்க அத வந்து காட்டல அவ்வளவுதான். ஆனா நான் வந்து சாகுற வரைக்கும் குடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். அந்த அன்ப குடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்க மனசுல அன்பு இருக்குன்றது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாரிலாம் சொல்லுவாங்க. ஆனா இப்போ வெளிப்படையா நான் சொல்றது என்னன்னா, அத சொன்னா இப்ப அழுதுருவாங்க. நான் என்ன சொல்றேன், அதுக்கு முன்னாடி அழுதுட்டாங்க போல இருக்கு.
சொல்றதுக்கு முன்னாடி.
சொல்றதுக்கு முன்னாடியே அழுதுட்டாங்க எம்மா. நான் சொல்றது என்னன்னா, ம் நம்ம எனக்கு வந்து அ ஒருவேள நான் இந்த மாரி வெ வெளிப்படையா அவங்க மேல அன்பு செலுத்தாதனால தான் என் மேல இவ்வளவு பாசம் கொட்டுறாங்களோன்ற ஒரு நெனப்பு என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ ஒ நான் அந்த பக்கத்துல அவங்க கிட்ட ஓவரா அன்ப கொட்டிட்டோம்னா, சரி அவங்க வந்து அவங்க குடுக்குற அன்ப குறைச்சிருவாங்களோன்ற ஒரு பயம் என் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால எப்பவுமே சாந்தா என்கிட்ட காந்தம் மாரி வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு வாழ்நாள் முழுவதும். நாங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஆ என்னை வ- நொச்சிக்கிட்டே இருக்கணும் சாந்தா, என் மேல ஒரு ஒரு இதுல இருந்துகிட்டே இருக்கணும், நான் அதை வாங்கிக்கிட்டே இருக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். ஆஹ் அந்த ஒரு காரணம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. ஓகேவா?
தங்கம் எப்படி சொல்றது, நான் தடுக்கி விழுந்தா தாங்கி பிடிக்க நீங்க, நான் கண்கலங்கன்னா தொடச்சு விட இந்த கரங்கள், என்ன என் கஷ்டத்துல பங்கெடுக்க நீங்க, என் கணவனாவும் காதலனாவும் கடைசி வரை என் கூட இருப்பீங்க.
<laughs> ம்.
அதுதான் அந்த கடவுள்கிட்ட நான் மன்றாடி மன்றாடி கேட்கறது. அஹ் என்னங்க, அதுதானே நமக்கு வேணும். கண்டிப்பா நாங்க நாங்க போயிட்டாங்க லவ் முழுக்க.
ஆமா ஆமா, நம்ம லவ் மூடுக்கு போயாச்சு. சரி, ஓகே ஓகே. நாங்க இப்படியே விட்டாக்க நாங்க பொழுது அன்னைக்கு பொழுதுக்கு அழுது வச்சு பேசிக்கிட்டே தான் இருப்போம்.
ம் ரைட்டு.
ஓகேவா? சரி, ஓகே.
இது வந்து நீங்க ஐயோ அக்கா அழுகாதீங்கிறீங்க, நானும் அழுகலைங்க.
இது வந்து ஆனந்த கண்ணீர் <clears throat>
எப் எப்படின்னு தெரியல எனக்கு. ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு எங்க முத்தை பத்தி நான் பேசினாலே அது ஒரு இன்பம் கலந்த, அது வந்து சங்க ஒரு சங்கடத்துல இல்லை, எனக்கு என்னன்னே தெரியல.
உணர்வு.
என் தங்கத்து மேல ஆஹ் இப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லை எல்லையே இல்லை, எல்லையே இல்லை.
ஏங்க ஒரு அதாவது நம்ம மனுஷனா பிறந்தது நம்ம உசுறு தான். அந்த உயிர் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து நடமாட முடியும். நம்ம இது அந்த உயிரையே எனக்கு தர்றதுக்காக துணிஞ்ச ஒரு ஆள் தான். அப்படி இருக்கும் பட்சத்துல ஆஹ், எனக்கு வ- அதுக்கு மேல எங்களுக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. நாங்க வாழ்ற வாழ்க்கை தான் அதுக்கோட விளக்கமே. கண்டிப்பா
ஆமா, கண்டிப்பா. அததான் நீங்க அப்படி நினைக்கும் போது நீங்க இந்த விஷயத்த நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்காரர் மேல அன்புதான் வருமே தவிர ஆஹ் வெறுப்பு கோவம் வராது.
கோவம் வராது.
யாருமே நம்ம வீட்டுக்காரோட சண்டை வந்துச்சுன்னா அவர் உங்களை அடிச்சதாவே இருக்கட்டும், நல்லா அடிக்கட்டும், நல்லா திட்டிட்டு போட்டோம், அந்த செகண்டு நீங்க உங்களுக்கு எவ்வளவு கோவம் இருந்தாலும் ஒரு அமைதியா ரெண்டு நிமிஷம் உட்காந்து உங்க வீட்டுக்கார் உங்களுக்கு செய்த நன்மை, உங்களை பாசி, அதாவது என்ன சொல்லுவாங்க, பிளஸ் மைனஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ
மைனஸை நினைக்காதீங்க, பிளஸ்ஸை மட்டும் நினைங்க. உங்க வாழ்க்கை பிளஸ்ஸா தான் இருக்கும்.
நினைங்க. ஒரு நாலு ட்ரிப்பு, ஒரு மூணு ட்ரிப்பு நீங்க அந்த மாதிரி விட்டு கொடுத்து நினைச்சு நினைச்சு அவர் ஏதாச்சும் பேசும்போது நீங்க மறுபடியும் மறுபடியும் போய் அவர்கிட்ட பேசி பாருங்க.
அது நினைக்கும் போது நம்ம கோவம் எங்கிட்டு போகுதுன்னே தெரியாதுங்க,
நாலாவது ட்ரிப்பு இல்ல, நாலாவது ட்ரிப்பு அவர் உங்க மேல கோவப்படவே மாட்டார். என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னடா உதுத்துறதுக்கு இல்லடி, இருடி, இவன் சீரியஸ்னஸா பேசும்போது நம்ம அமைதியா இருப்போமே, நம்ம ஏதாச்சும் பேசும்போது காமெடி பண்ணிட்டு இருப்போம்.
உதுத்துரும்.
அப்படி இல்ல, அந்த மாதிரி அவங்க நாலாவது ட்ரிப் என்ன இருக்கும் தெரியுமா, அவங்களுக்கு நம்ம எவ்வளவு பேசினாலும் வந்து வந்து இப்படி வந்துட்டு நம்ம மேல ஒரு அஃபெக்ஷனா இருக்கு அப்படின்ட்டு இனிமே நம்ம இப்படி பேசக்கூடாதுன்ற ஒரு நினைப்பு அவங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்க,
வந்தாலும் சில நேரம் பேசுவாங்க. அப்பவும் நம்ம இந்த பிளஸ் நினைச்சுக்கணும், மைனஸ் நினைக்க கூடாது. ஓகேவா?
ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க.
ஓகே ஓகே, முடிஞ்சவங்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி சூப்பரா இருக்கணும் பாருங்க. அதெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு தாங்க. ஒரு ஒரு நாற்பதை தாண்டிடுச்சுன்னா ஆளு சுத்துவாங்க நம்ம பின்னாடியே.
கொய்யாக்கா வேற காத்துக்கிட்டு இருக்குது.
அந்த ஆரம்ப கட்டத்துலதான் கொஞ்சம் புடிச்சு வச்சுக்கணும்.
ம் ஏக்கா அறுபத்தஞ்சு ஆயிடுச்சுக்கா, இன்னும் சுத்த மாட்டேங்குதுக்கா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க கமெண்ட்ல.
<laughs>
சரி, ஓகே ஓகே, நாங்களும் சரி போயிட்டு வரணும், ஸ்கூலுக்கு வேற போக வேண்டியிருக்குது. இன்னைக்கு ஆண்டு விழா. சரி போய் பார்ப்போம் என்ன ஏதுன்னு. சரி ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.